ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு evening routine வந்து காமிக்கிறேன். ஈவினிங் போல் பாப்பாவுக்கு தம்பிக்கெலாம் சூப் செய்யலான்னு சொல்லிட்டு வந்து காயில் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த சூப் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், முருங்கைக்காய், வீட்டில் என்னென்ன காய் இருக்கோ எல்லா காயுமே சேர்த்து செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தவரங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ் எல்லாமே வந்து போட்டுக்கிறேன். அதோட 2 தக்காளியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு உங்களுக்கு பூண்டு இதெல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டாணி, என்ன காய் இருக்கோ எல்லா காயும் போடலாம். இதுக்கு வந்து முடவாட்டுக்கால் பொடி சூப் வந்து கடையிலே கிடைக்குது, ஆர்கானிக் ஷாப்பில் இருக்கும். ஸோ அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதை வச்சு தான் வந்து செய்கிறேன். இந்த காய் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு இந்த முடவாட்டுக்கால் சூப் அந்த பொடி இருக்குல்ல, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு நம்ம வந்து ஒரு 2-3 விசில் விட்டோம்னாக்கா இந்த காயெல்லாம் சூப்பராக வந்து அப்படியே வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மசிச்சு எடுத்து ஃபில்டர் பண்ணி சூப்பராக குடிக்கலாம். இந்த முடவாட்டுக்கால் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மலைகளில் ஒரு கிழங்கு மாதிரி கிடைக்கும். மலை பிரதேசம் இருக்குல்ல, அங்கே கிடைக்கிறது தான். அதை வச்சு அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்தாங்க. நாங்களும் சூப் போட்டு குடிச்சோம், ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருந்தது. நான் 2-3 வாட்டி போட்டேன். இன்றைக்கி வந்து உங்களுக்கு இதை காமிச்சிருக்கேன். அதை போட்டுட்டு இருந்த கேப்பில் ஸ்ட்ராபெரி இருந்தது. அதை நல்லா வந்து கழுவிட்டு சரி அதை வந்து ஜூஸாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். நல்லா ஜஸ்ட்டு வந்து கழுவிக்கலாம். அந்த இலையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்துட்டு அப்படியே கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்க போகிறேன். போட்டு இதை அப்படியே நல்லா வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இதோட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இதை ப்ளைனாக குடிக்கலாம், இல்லை அப்படி இல்லாட்டி இதோட வந்து லெமனும் சேர்த்துக்கணும். சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா சூப்பராகவே இருக்கும். கொஞ்சம் தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு இதோட வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். அது வேண்டாம் அப்படின்னாக்கா நீங்கள் நன்னாரி சர்பத் இருக்கும்ல, அதை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நன்னாரி சர்பத் தான் வந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஃபில்டர் பண்ணி குடித்தா தான் பிடிக்கும், அதனால் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். நீங்கள் அப்படியே கூட குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லெமனை வந்து அதில் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். விட்டுட்டு ஸ்வீட்டுக்கு நம்ம ஹனி சேர்த்துக்கலாம். நமக்கு என்ன ஸ்வீட்னஸ் வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நன்னாரி சிரப் வந்து சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து நல்லா தண்ணி சேர்த்து குடித்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வெயிலுக்கெல்லாம் வந்து சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி ஜூஸாக குடிச்சிட்டு நல்லா சில்லுன்னு குடிக்கணும் போலவே இருக்குது. ஸோ அதான் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. அங்கே சூப் ரெடி ஆகிறதுக்குள்ளே அந்த ஜூஸையும் வந்து குடிச்சிக்கலாம். என்னடா அவ எல்லாத்தையும் குடிக்கிறாள்னு நினைக்காதீங்க. சூப் வந்து தம்பிக்கு, பசங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம். எனக்கு மட்டும் வந்து ஜூஸ் வந்து போட்டுக்கிட்டேன். சூப்பராக ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ சூப்புக்கு எல்லா காயும் சூப்பராக வெந்துருச்சு. ஒரு 4-5 விசில் வந்து நல்லா விட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி அதில் இருக்கும்ல, அதெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த காயை நல்லா மத்து வச்சு நல்லா மசச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த காயோட எக்ஸ்ட்ராக்ட்லாம் சூப்பராக இறங்கிடும். அப்புறம் திரும்பி நம்ம வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம இதை அப்படியே வந்து குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தும் கூட. இந்த கிழங்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அதில் உள்ள பெனிஃபிட்ஸ் என்ன வரைக்கும் நான் செக் பண்ணல, ஆனால் வந்து நல்லது அப்படிங்கிறதுனால வந்து குடிக்கிறேன். பசங்களும் வந்து இந்த மாதிரி டீ இதெல்லாம் குடிக்கவே மாட்றாங்க. பால் இதெல்லாம் வந்து பார்த்தாலே என் பையன் வந்து ஓடிடுவான். அதனால் அவனுக்கு சரி ஏதாவது கொஞ்சம் காயெல்லாம் போகுதுல்ல உள்ள அப்படிங்கிறதுக்காக இந்த சூப் வந்து செஞ்சு கொடுக்குறது அப்பப்போ எப்பயாவது. இப்போ ஃபில்ட்ரு பண்ணி நல்லா வந்து சுட சுட இருக்குது. இப்போ எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பவுலில் ஊற்றி கொடுத்துட்டோம்னாக்கா அழகாக வந்து குடிச்சிருவாங்க. பாப்பா வந்து இன்றைக்கி தான் குடிக்கிறா. நாங்கள் வந்து எப்பயாவது மதியானத்தில் செஞ்சு கொடுப்பேன்னா தம்பி வந்து குடிப்பான். இன்றைக்கி ஈவினிங் தான் ஃபஸ்ட் டைம் வந்து பாப்பா குடிக்கிறா. ஸோ அதை குடிச்சு பாரு நல்லாயிருக்கும்னு சொன்னேன். நான் ஃபஸ்ட்டு குடிச்சு காமிச்சு பாரேன், டேஸ்ட் பாரு நல்லாயிருக்கு பாப்பான்னு சொல்லி அவ்வளவும் சொல்லி தான் அவளுக்கு வந்து குடிக்க வைக்க வேண்டியதாக இருந்தது. அவளுக்கு வந்து டேஸ்ட் பைத்தியம், நல்லா எது டேஸ்ட்டாக இருக்கோ அதை மட்டும்தான் சாப்பிடுவாள், மற்றதெல்லாம் சாப்பிடவே மாட்டாள். அவளுக்குன்னு பிடிக்கணும், அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவாங்க மேடம். ஸோ அவளுக்கு வந்து நல்லாயிருக்கு பாப்பா குடின்னு சொல்லி இப்போ தான் டேஸ்ட் பார்க்குறாங்க. டேஸ்ட் பார்த்துட்டு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்னொரு நாள் வேற போட்டு தாங்க அப்படின்னு வேற சொல்லிகிட்டு இருந்தா. சரி சரி செஞ்சு தர்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நம்ம இந்த மாதிரி டீ குடிக்கிறது, சூப் குடிக்கிறது, இந்த மாதிரி டைம் முடிகிறதுக்கே வந்து 6 மணி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து விளக்கேற்றுற வேலை இதெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு அதுக்கப்புறம் டின்னர் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இப்போ தம்பி வந்து அவனாக வந்து நல்லா கொஞ்சம் கலர் அடிப்பான். மேமே ஸ்கூலில் சொல்லுவாங்க கொஞ்சம் ட்ராயிங்கில் அவனுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு. அவனாக வந்து பேப்பர் கலர் பென்சில் கொடுத்துட்டா போதும், ஏதாவது வரைஞ்சி சூப்பராக வரைவான். இப்போ என்ன வரைஞ்சிட்ருக்கேன்னு கேட்டால் ரெயின்போ வரைகிறேன்னு சொன்னான். ஸோ ரெயின்போவில் எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே அவன்கிட்ட வந்து செஞ்சுட்டு இருந்தான். ஸோ அப்படியே நானும் வந்து கொஞ்சம் சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சுக்கிட்டேன், நைட்டு சப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அவன்கிட்ட பேசிக்கிட்டே சப்பாத்தி மாவும் வந்து பிசைஞ்சு முடிச்சாச்சு. இன்றைக்கி பெருசாக ரொம்ப வேலை கிடையாது, சப்பாத்தி மட்டும்தான் போட்டுக்கிட்டேன். சாதம் கொஞ்சம் இருந்தது, அப்புறம் மதியானத்துக்கு செஞ்ச கிரேவியும் கொஞ்சம் இருந்தது. கோவக்காய் இருக்குல்ல, அதை வச்சு கிரேவி பண்ணியிருந்தேன். அதனால் பெருசாக வேறு எந்த வேலையும் இல்லை. காலைல கொஞ்சம் இட்லி சாம்பார் வச்சதும் இருந்தது, அதை வச்சு மேனேஜ் பண்ணி சப்பாத்திக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். என்னைக்காவது இந்த மாதிரி சிம்பிளாக வந்து டின்னர் முடிஞ்சிடும், ரொம்ப வேலையும் இருக்காது. மதியானம் வச்சதை மேனேஜ் பண்ணி அப்படி சாப்பிட்ருவோம். இல்லை என்னைக்காவது பசங்க எனக்கு இது வேணும் இதை கேட்டால், பாப்பா கேட்டா அப்படின்னாக்கா வந்து அப்போ எதாவது செஞ்சு கொடுப்பேன். அந்த மாதிரி தான்.
நேற்று நைட்டு கூட பார்த்தீங்கன்னா மோமோஸ்ன்னு கேட்டாங்க. சரின்னு உட்காந்து மோமோஸ் வந்து செஞ்சு கொடுத்தேன். அந்த ரெசிபிஸ் வந்து நான் வந்து அடுத்து அப்லோட் பண்ணுறேன். நான் மதியானத்துக்கு அந்த கோவாக்காய் கிரேவி வச்சுருந்தேன்ல, அது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதை ஹஸ்பண்ட்க்கு வந்து சாப்பாடோட வச்சு கொடுத்தா, உன்னை யார் கத்திரிக்காய் செஞ்சு கொடுக்க சொன்னது அப்படின்னு கேட்டாங்க. ஏங்க இது கோவாக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்தேன். அப்புறம் அடுத்த நாள் வந்து அப்படியே ஜெயச்சந்திரன் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இங்கே வந்து offer போட்டிருந்தாங்கன்னு சொன்னாங்க, buy one get 2 free அப்படின்ட்டு. ஸோ சரி போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தான் போய் பார்த்தேன். பார்த்ததுல நைட்டிஸ்க்கெலாம் offer வந்து இப்போ முடிஞ்சிருச்சுன்ட்டாங்க. சே என்னடா இது அப்படின்ட்டு ஆயிடுச்சு. சரி ஓகே கொஞ்சம் கம்மியாக ரேட் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து ஒரு இதெல்லாம் வந்து 298 அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இது வந்து பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது. கொஞ்சம் லாங் கவுன் போட்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுனால சரின்ட்டு இது ரெண்டும் வந்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நாளாகவே பிளாக் கலர் எடுக்கணும்னு ஆசையாக இருக்கும். சரின்ட்டு அதை வந்து பிடிச்ச மாதிரி எடுத்துட்டேன். அப்புறம் வந்து kurtis எல்லாமே வந்து buy one get 2 free அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க 1000 ருபீஸ்க்கு. ஸோ நல்லா தான் இருந்தது. நம்ம பார்த்து எடுக்கணும் அவ்வளோதான். நம்ம பார்த்து கேர்ஃபுல்லாக நல்லா ஸ்டிச்சஸ்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து எடுக்கலாம். நல்லா ஒரு நல்ல ஆஃபராக தான் இருந்தது. அப்புறம் இந்த குர்த்தி பார்த்து நல்லா சூப்பராக தான் இருந்தது. நல்லா பட்டு மாதிரி இருந்தது. ரேட் வந்து 2000 சம்திங் இருந்தது. நல்லா காஸ்ட்லியாக இருந்தது. சரி ஓகே அப்படின்ட்டு அப்புறம் இந்த மாதிரி காட்டன் kurtis லாம் நல்லா சூப்பராக இருந்ததுங்க. சம்மரில் வந்து போட்டுக்க மோஸ்ட்லி வந்து நம்ம காட்டன் தானே ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ நல்லா காட்டனில் நல்லா சூப்பராகவே இருந்தது. நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ அதை போய் பார்த்துட்டு அப்படியே ஒரு அந்த buy one get 2 ஃப்ரீயில் kurtis அப்புறம் இந்த நைட்டி அதெல்லாம் எடுத்துகிட்டு உடனே வீட்டுக்கு வந்துட்டேன். வந்து தான் வந்து லஞ்ச்லாம் செய்யணும் பசங்களுக்கு. அதனால வந்து கடகடன் வீட்டுக்கு ஓடி வந்தாச்சு. செம்ம வெயில் அடிக்குது. நல்லா வந்து ஒரு கரும்பு ஜூஸை வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்து வீட்டுக்கு வந்து சிம்பிளாக வந்து ரசம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு காலையிலே பிளான் போட்டேன். ஹஸ்பண்ட்டை வந்து கேட்டுட்டு ஜாலியாக வந்து சோலோ shopping தான் போய் சூப்பராக வந்து shopping முடிச்சுட்டு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வந்து ஒரு லைக் கொடுங்க. அப்படியே எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முடவாட்டுக்கால் சூப் வந்து பொடி எங்கே கிடைச்சாலும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே குழந்தைங்களுக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் வந்து ட்ரை பண்ணி அது கிடைச்சதுன்னா கண்டிப்பாக சூப் செஞ்சு குடிங்க. நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங்.